ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி ஆர்கே ஃபேஷன்லேருந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு பிகினர்ஸுமே வந்து இன்றைக்கி நிறைய பேர் வீட்டில் மிஷின் வச்சுருப்போம். ஸோ எப்படி ப்ராப்பராக ஸ்டிச்சிங் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்போம். ஸோ ஸ்ட்ரெயிட் லைன் எப்படி பண்ணுறது, ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பார்த்திங்க அப்படின்னா கர்வ் லைன் எப்படி கொடுக்கறது, எப்படி வந்து மடிச்சடிக்கிறது, இதில் நம்ம என்னென்னலாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இதில் ஒரு அழகான பை ஒன்று ரெடி பண்ண போகிறோம். இன்னொன்று வந்து ப்ராப்பர் ஸ்டிச்சிங் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ பில்லோ கவர் எல்லாமே இன்றைக்கி நம்ம இதில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், நிறைய டிப்ஸ் இதில் உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து இப்போ 3 கிளாத்தஸ் நான் எடுத்திருக்கேன். ஸோ இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து பேக் ரெடி பண்ணுறதுக்கு, ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பில்லோ கவருக்காக நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். ஸோ அது வந்து எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து சாண்டில் கலர் கிளாத்துக்கு நான் ஏன் ஃபேண்டா கலர் எடுக்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு கொஞ்சம் நல்லா அட்ராக்ட் தெரியணும். ஸோ கான்ட்ராஸ்ட் கலரில் போட்டால் மட்டும்தான் ஒரு பிகினர்ஸ்க்கு கன்ஃபார்மாக வந்து கிளியராக தெரியும். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மாதிரி ஒரு கிளாத்தை எடுத்து வச்சுக்கணும். இது வந்து நான் ஒரே சதுரமாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஓகேங்களா? எனக்கு வந்து எவ்வளோ இது பண்ணாலுமே ஸ்டிச்சிங் வந்து தையல் நேராக வரல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து இதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, கிளாத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 15 இன்ச்சஸ்க்கு வந்து லென்த் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஆஃப் இன்ச்சஸ் விட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைனாக கொடுங்க. இந்த ஸ்ட்ரெயிட் லைன் கொடுத்துட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு மிதி அளவு, ஸோ 1 cm இந்த மாதிரி நீங்கள் ஸ்ட்ரெயிட் லைன் 2 கொடுக்கணும். இது எதுக்காக அப்படின்னா நம்மளுக்கு வந்து தையல் ப்ராக்டிஸ்க்காக நம்ம இது ரெண்டையும் கொடுத்துருக்கோம். ஓகேவா? அடுத்து வந்து மறுபடியும் ஒரு 2 இன்ச்சஸ் விட்டுட்டு என்ன பண்ணணும்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட் லைன் போடுங்க. ஸோ அந்த ஸ்ட்ரெயிட் லைனுக்கு பக்கத்துலேயே மறுபடியும் ஒரு ஆஃப் இன்ச்சஸ் விட்டு நீங்கள் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் கொடுங்க. இதில் வந்து இந்த மாதிரி வீல கொடுக்கணும் சென்டரில். ஓகேவா? இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீடில் பாயிண்ட்டு உங்களுக்கு அந்த கையோடைய ஆக்ஷன் வந்து ப்ராப்பராக கொண்டுட்டு வர்றதுக்காக இந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து கிளியராக பாருங்கள். இந்த மாதிரி வி வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் இன்ச்சுக்கும் ஆஃப் இன்ச்சஸ் கேப்பில் நீங்கள் we line எடுக்கணும். ஸோ இந்த we line எடுத்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ப்ளஸ், அதாவது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தில் நான் எஸ் சிம்பிள் மாதிரி கர்வ் லைன் கொடுக்குறேன். இந்த கர்வ் லைனில் தான் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராக்டிஸ் கிடைக்கும்.
கையை வந்து நல்ல பெண்டு கொடுக்கும். ரெண்டாவது நீங்கள் இந்த இடத்துல நல்ல என்னென்ன இதில் நோட் பண்ணலான்னா மிதி ப்ராக்டிஸ் எடுக்கலாம். ஸோ நீடில் பாயிண்ட்டோடைய ப்ராக்டிஸ் எடுக்கலாம். ஓகேவா? நம்மளுக்கு மிஷின் செட் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு ஸ்டிச்சிங் கொடுக்கணும். இப்போ இந்த மாதிரி நீடில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கரெக்டாக நீங்கள் கையில் எடுத்துகிட்டு அந்த ஸ்ட்ரெயிட் லைன். ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணணும்னா கரெக்டாக நம்ம அந்த 2 லைன் போட்டிருக்கோம் இல்லையா, ஸ்ட்ரெயிட் லைனு. ஸோ அதில் வந்து ப்ராப்பராக அந்த கோட்டு மேலேயே நீங்கள் போட்டிருக்க தையல், அதாவது கோடு இருக்கு இல்லையா, அந்த கோட்டு மேலேயே ஸ்ட்ரெயிட்டாக எண்டு வரைக்கும் வந்துடணும். ஃபஸ்ட்டுலேருந்து லாஸ்ட் எண்டு வரைக்கும் எப்படி இருக்கணும், ப்ராப்பராக ஒரே லெவலில் கொண்டு வந்துடணும். அதுக்காக தான் உங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்கோம், நம்ம 2 லைன் வந்து கோடு போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கிளியராக தெரியும். ஸோ இந்த மாதிரி 2 கிளாத்லேயுமே இந்த மாதிரி 2 கோட்லேயுமே நீங்கள் வந்து என்ன
பண்ணணும்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன் போடணும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு லைன் போட்டுட்டோம். பக்கத்து லைன்லேயும் நம்ம என்ன பண்ணுறோம், சேம் அதே மாதிரி நம்ம கொண்டுட்டு வரோம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பொறுமையாக என்ன பண்ணணும், பொறுமையாக ஒவ்வொன்றா நம்ம கரெக்டாக கையை மட்டும் நேர் பண்ணி நம்ம கொடுக்கணும். இப்போ இதுக்கு பக்கத்தில் நம்ம 2 கோடு போட்டிருந்தோம் இல்லையா, அந்த 2 கோட்டுக்குமே ப்ராப்பர் ஸ்டிச்சிங் கொடுத்துட்டோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் லைனுக்கு உண்டான ப்ராக்டிஸ் தான் இது. இப்போ நம்ம இன்னொன்று வந்து என்ன பண்ணுறோன்னா, ஆல்ரெடி நம்ம வந்து இந்த சென்டரில் வந்து என்ன பண்ணியிருக்கோம், வி போட்டிருக்கோம். ஸோ அந்த வியை கடைசியாக தான் எடுக்கணும், இப்போ எடுக்கக்கூடாது. இப்போ நம்ம போட்டிருக்க ஸ்ட்ரெயிட் லைனை தான் கொண்டுட்டு வரணும். இப்போ இந்த ஸ்ட்ரெயிட் லைனெல்லாம் நீங்கள் நேர் பண்ணி போடும்போது உங்களுக்கு தையல் ப்ராக்டிஸ் நல்லாவே பர்ஃபெக்டாக கிடச்சிரும். ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மெயின் கிளாத்தில் தைக்கும் போதும் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ பாருங்கள், நான் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி ஆப்போசிட் சைடும் அந்த லைன் போட்டிருக்கேன் பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கு இல்லையா இன்னொரு லைன், ஸோ பெரிய லைன். இந்த லைனை என்ன பண்ணணும், அந்த சென்டரில் நம்ம வியை போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம 2 நேர் லைனையும் ஸ்டிச்சிங் எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் இந்த ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ நம்ம இந்த ஸ்டிச்சிங் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ஸ்ட்ரெயிட் லைனே வராது. ஒரு மிஷின் வந்து வச்சுருப்போம், நம்மளுக்கு ஓரடிக்கிறதுக்கு கூட தெரியாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி 2 லைன்லேயும் நம்ம போட்டுட்டோம். ஸோ இப்போ இந்த வி உங்களுக்கு தெரியுதா? இந்த வியில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு கிராஸ் எடுக்கணும். நல்லா பாருங்கள், நோட் பண்ணுங்கள், கிராஸ். ஸோ இந்த கிராஸை எடுத்துட்டு அந்த நீங்கள் நேர் தையல் போட்டிருக்கீங்க இல்லையா, அந்த தையல் மேலே நீடில் பாயிண்ட்டு கீழே இறக்கிட்டு இப்போ பாருங்கள், இந்த குதிரை, அதாவது இந்த தொடத்தட்டி இருக்கு இல்லையா, மிதி இருக்கு இல்லையா, அந்த மிதியை வந்து மேலமாக தூக்கி மறுபடியும் என்ன பண்ணணும், நீங்கள் அந்த இடத்துல நிப்பாட்டணும். ஓகேவா? நிப்பாட்டிட்டு மறுபடியும் என்ன பண்ணணும், கிராஸ் லைனில் கொடுக்கணும். இது எல்லாமே நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நீங்கள் லைன் போட்டுக்கிட்டு தான் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச்சிங் கொடுக்கணும். அப்போ தான் உங்களோட ஸ்டிச்சிங் பர்ஃபெக்டாக கிடைக்கும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா then next அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன் பை ஒன்னாக இதே மாதிரி ஃபார்முலாவில் எடுக்கணும். ஒவ்வொன்றுக்குமே நீங்கள் அந்த நீடில் கீழே இறக்கி விட்டுட்டு இந்த ரெண்டு ஃபிங்கர் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு ஃபிங்கரில் தான் நீங்கள் ஹோல்ட் பண்ணணும் எல்லாமே. அந்த கிளாத்தை ஃபுல் ஃபிங்கர்ஸ் வந்து உள்ளே போகக்கூடாது. ஸோ 2 ஃபிங்கர்ஸ் மட்டும்தான் உள்ள லைனுக்குள்ளே இருக்கணும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே நான் என்ன பண்ணுறேன், நீடில் பாயிண்ட்டை நான் கீழே இறக்கிட்டு அந்த குதிரையை மேலே தூக்கி கர்வ் லைன் கொடுக்குறோம், அந்த டேர்னிங் கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி பாருங்கள், ஒன் பை ஒன்னாக நீங்கள் நோட் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் எடுக்கும்போது இப்போ ட்ரெண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேலப் டிசைன் இதே ஃபார்முலா தான். இதில் எல்லாம் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் எடுக்கிறீங்கன்னா ஈஸியாக வந்து ஸ்காலப் டிசைன் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஓகேவா? இது எல்லாமே ஒரு தையல் பயிற்சிக்கான அடிப்படைகள் தான் இது. இதெல்லாமே நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இது எல்லாமே ப்ராப்பராக கொண்டு வரணும். வீடியோ லென்த்தாக போகுதுங்கிறதுக்கோசரம் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஏன்னா நிறைய ஸ்கிப் பண்ணிட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு வந்து நான் நிறைய டிப்ஸு சொல்லுவேன், அது எதுவுமே உங்களுக்கு புரியாமல் போயிடும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் இந்த எஸ் சிம்பிள் மாதிரி போட்டிருக்கேன் லென்த்துக்குமே. இந்த இது எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு நல்ல அந்த வளைவு நெளிவு வரணும். ஓகேவா? எப்பயுமே இந்த வளைவு கொடுக்கும்போது தான் நீங்கள் ஒரு நார்மல் நெக் பேட்டர்ன் போட்டாலும் அந்த வளைவுக்கெல்லாம் உங்களுக்கு ப்ராக்டிஸ் தேவை. ஸோ அப்போ நம்ம அந்த ப்ராக்டிஸ் தேவைங்கிறதுனால இந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம். இப்போ நீங்கள் இந்த ரெண்டே ரெண்டு ஃபிங்கரை மட்டும்தான் இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா? ஸோ இந்த 2 ஃபிங்கரை வச்சு நான் என்ன பண்ணுறேன், ஹோல்ட் பண்ணுறேன். ஸோ நான் ஒவ்வொன்றுக்குமே நான் என்ன பண்ணுறேன், நீடில் பாயிண்ட்டை இறக்குறேன், அந்த குதிரை மேலே தூக்குறேன். பாருங்கள், நல்லா பாருங்கள். இந்த மாதிரி தான் நீங்களும் செய்யணும். ஸோ ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக பொறுமையாக யூனிக்காக பண்ணணும். நீங்கள் இதை வந்து அவசரப்பட்டு நீங்கள் ஸ்டிச்சிங் கொடுக்கக்கூடாது. இதெல்லாமே நீங்கள் ப்ராப்பராக கற்றுருக்கீங்க. நம்ம வீடியோ ஒன் ஒன்னாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நிறைய டிப்ஸ் உங்களுக்கு இதில் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் ஈஸியாக டைலரிங்கை நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். நிறைய விஷயங்கள் ஈஸியான ஃபார்முலா மட்டும்தான் நம்ம சொல்லித் தருவோம். லென்த்து வீடியோஸ்க்கு நம்ம போகவே மாட்டோம். அதே மாதிரி சும்மா கஜா முஜான்னு நம்ம சொல்லித்தர மாட்டோம். என்ன தேவை உங்களுக்கு, எவ்வளோ ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு புரிகிற அளவுக்கு வீடியோ இருக்கும். அது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே அந்த எஸ் சிம்பிளில் நீங்கள் போடும்போது நெக் பேட்டர்னை வந்து நல்லா வளைவு கொடுப்போம் இல்லையா, அந்த வளைவுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்துடும். ஸோ இது மாதிரி நீங்கள் ஃப்ரீ கிளாத்தில்
நிறைய போட்டு போட்டு ப்ராக்டிஸ் எடுக்கணும். இப்போ நான் வந்து உங்களுக்கு இதில் போட்டிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணணும், நிறைய உங்களுக்கு கிளாத்து நல்லா கான்ட்ராஸ்ட் நூல் போடணும். ஒரு பிளைன் கிளாத்தாக இருக்கணும், கச்ச கச்சன்னு இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நீங்கள் ப்ராப்பர் ஸ்டிச்சிங் போடணும். நீங்கள் அதுக்கப்புறம் தான் மற்றதுக்கெல்லாம் போகணும். ஓகேவா? இப்போ நம்ம போட்டு எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எண்டு வந்துருச்சு. ஸோ நம்ம இந்த குட்டி ட்ரிம்மரில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியுது இல்லையா? ஸோ எந்த அளவுக்கு நம்ம நீட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேசிக் அடிப்படை. ஓகேவா? ஏன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து கிளாத்தில் மெயின் கிளாத்தில் பழக முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு கிளாத்தை எடுத்துகிட்டு இந்த மாதிரி இங்கே பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் இல்லையா, இந்த வந்து வி, அதாவது வி வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்ட்ரெயிட் லைனுக்கு நான் போட்டிருக்க மாதிரி 2 லைனுக்குமே நீங்கள் ஃபில்லப் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், இதில் எங்கேயுமே கிராஸ் போகக்கூடாது. ஸோ நீங்கள் கிராஸ் போச்சுனாலும் தையலை பிரித்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டிச்சிங் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரெயிட் லைனே நான் 4 லைன் போட்டிருக்கேன். அதுக்கு இடையில வந்து வீக்கும் உங்களுக்கு அந்த கர்வ் லைன் டைப்பு தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா அப்போ தான் நல்ல ஒரு ப்ராக்டிஸ் வரும் அப்படிங்கிறதுனால. இப்போ இந்த நெளி வளைவும் நான் கொடுத்துருக்கேன். இது வந்து நீங்கள் நல்லா இந்த நெக்கு லைனெல்லாம் ஓட்டும்போது நல்லா வந்து உங்களுக்கு அந்த கையுடைய அமைப்பு வர்றதுக்காக உங்களுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணோம். ஓகேங்களா? இப்போ இது ப்ராக்டிஸ் நீங்கள் நல்லா எவ்ரிடே நீங்கள் எடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சேலை ஓரடிக்கிறதும் டவல் ஓரடிக்கிறதும் ஸோ நம்மளுக்கு மெயின். ஓகேவா? இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேரீ ஓரடிக்கிற டைப்பு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்போ நான் இதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கரெக்டாக இந்த ஃபிங்கரை தான் எடுக்கணும். ஓகேங்களா? இந்த ஃபிங்கரில் நீங்கள் என்ன பண்ணணும், கீழே இருக்கணும் ஒரு ஃபிங்கரு, மேல் பக்கமாக கட்டை விரலுக்கு பக்கத்தில் ஒரு ஃபிங்கர், ஆள்காட்டி விரல். ஓகேங்களா? இந்த ஆள்காட்டி விரல் நம்ம என்ன பண்ணுவோம், கீழேயும் மேலேயும் கரெக்டாக 1/2 இன்ச்சஸ் ஃபஸ்ட்டு லைனில் மடித்து இந்த மாதிரி நல்லா நீவி விட்டுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி என்ன பண்ணணும், இதுக்கு பக்கத்துலேயே இங்கே பாருங்கள், அப்படியே திருப்பிடணும். இங்கே பாருங்களேன், அப்படியே திருப்பி மேல் பக்கமாக இந்த மாதிரி கரெக்டாக ப்ராப்பராக போயிடணும். இப்போ நீங்கள் வந்து அந்த நுனியில் தான் போடணும், எட்ஜஸில் தான் போடணும். ஸோ இங்கே பாருங்கள், ஓப்பன் இருக்கு இல்லையா, இந்த ஓப்பன் க்ளோசிங்கில் தான் நீங்கள் கொடுக்கணும். ஸோ நீங்கள் அந்த ஃபோல்டிங்கில் கொடுக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், லைன் வந்து ப்ராப்பர் ஸ்ட்ரெயிட் வரணும். ஆல்ரெடி நீங்கள் ஸ்ட்ரெயிட் போட்டிருக்கீங்க இல்லையா, ஸோ அதே மாதிரி தான் இதுவும் நீங்கள் ப்ராக்டிஸ் எடுக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டவல் அடிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு இன்ஸ்கர்ட்டுக்கு இது தேவை. சாரீ ஓவர் அடிக்கிறதுக்கு மோஸ்ட் ஃபார் இந்த ஸ்டிச்சிங் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரணும். ஓகேவா? இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இதை நான் இன்னொன்று என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி ஓட்டிட்டு ஆப்போசிட் சைடும் நான் வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்காக நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், சேம் அதே 1/2 இன்ச்சஸ்ஸு
அதே மேலே ஒரு ஆஃப் இன்ச்சஸ், ஓகேங்களா? இதுக்கு கீழே நீங்கள் கொடுக்க வேண்டாம். ஸோ நீங்கள் இப்போ பழகிறதுனால உங்களுக்கு ஆஃப் இன்ச்சஸ் டு ஆஃப் இன்ச்சஸே ஓகே தான் ஆனது தான். இந்த half inches to half inches வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் அதே மாதிரி தான் நீங்கள் ஸ்டிச்சிங் கொடுக்கணும். இப்போ நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து பர்ஃபெக்டாக அதே எட்ஜஸில் தான் கொடுக்கணும். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா உள்ளே தள்ளி உள் பக்கமாக கொடுக்கக்கூடாது. ஸோ அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும், உங்களுக்கு பர்ஃபெக்டாக வராது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் ப்ளே பண்ணி வைங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணிட்டோம், ஃபுல்லாகவே ஸ்டிச்சிங் 2 லைன் முடிச்சிட்டோம். அடுத்து மூணாவது லைன், மூணாவது ஸ்பாட்டுக்கும் சேம் என்ன பண்ணுறோம், அதே half inches to half inches தான். இது வந்து குட்டி டவல், ஓகேவா? இது வந்து நீங்கள் 4 கார்னரும் அடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ப்ராக்டிஸு வேணும். ஸோ இதில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது முடிச்சுட்டு இப்போ ஒரு குட்டி பேக்குக்கு போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை நான் இப்போ என்ன பண்ணுறேன், கீழே வந்து இழுக்கக்கூடாது கிளாத்தை. கீழே இழுக்காமல் லாஸ்ட்டு கார்னரும் கரெக்டாக வந்தோன்னே ரஃப் அடித்து எடுக்கணும், ஓகேவா? இங்கே பாருங்கள், இங்கேயுமே வந்து உங்களுக்கு அந்த ஒரு பிசுறுங்கிறது வரக்கூடாது. அதே மாதிரி தையலும் வந்து இழுத்துக்கிட்டு வரக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும், மேலே ஆஃப் இன்ச்சஸ்ஸு, கீழே ஆஃப் இன்ச்சஸ்ஸு. ஸோ இது ரெண்டையுமே ஈவன் பண்ணிவிட்டு நீங்கள் தையலை ப்ராப்பராக மறுபடியும் என்ன பண்ணணும், கீழே வரைக்கும் நீட்டாக இங்கே பாருங்கள், ஃபோல்டிங் வந்து நம்ம அந்த விரலை வச்சு அமர்த்திட்டு இன்னொரு விரலை வச்சுட்டு நீங்கள் நேராக நீங்கள் பாட்டுக்கு தையல் ஓட்டலாம் சல்லுன்னு. ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, ஓகேவா? ஏன்னா ரொம்ப நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம், இது ப்ராப்பரான மெத்தடு தான் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் கட் பண்ணி எடுக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூலையெல்லாம் கரெக்டாக இருக்கு இல்லையா, இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரணும், ஓகேவா? இப்படிலாம் வந்துருச்சுன்னா ஈஸியாக நீங்கள் கையிலையும் மூட்டலாம், ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம், சேலை ஓரடிக்கலாம், பழகும்போது இன்கம் ஏர்ன் பண்ணலாம். மெயின் குறிப்பு அதுதான். எப்பயுமே ஒரு பிகினர் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அதை ஒர்த்தாக மாற்றுறது நம்ம கையில் தான் இருக்குது, ஓகேங்களா? அடுத்து நம்ம வந்து குட்டி ஒரு பேக் ரெடி பண்ண போகிறோம். இது நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஆல்ரெடி நம்ம அடிச்சிருக்கோம் இல்லையா, 4 பக்கமும், இது வந்து 2 பக்கம் மட்டும்தான் அடிக்கணும். ஸோ நீளத்தை விட்டுறணும், இந்த அகலத்தை விட்டுட்டு நீள வாக்கில் இருந்து ஃபஸ்ட்டு எடுக்கணும். நல்லா நோட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எடுத்து இப்போ பாருங்கள், கீழே எப்படி அடிச்சிங்களோ சேம் அதே மாதிரி நீங்கள் ப்ரொசீஜர் கொண்டு வந்து நிப்பாட்டிக்கணும். சேம் இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கு இல்லையா, இந்த ஆப்போசிட்டில் இருக்கிறதையுமே நீங்கள் ஆஃப் இன்ச்சஸ்க்கு வந்து நீங்கள் மடித்து ஸ்ட்ரெயிட் தையில் நீங்கள் எடுக்கணும். இப்போ இதை எடுக்கையில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிங்கர் உள்ளேருந்து வெளியில் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க லாஸ்ட் எண்டில்.
சென்டரில் எல்லாம் நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். இப்போ என்ன பண்ணுறோம், அப்படியே ஸ்ட்ரெயிட் லைனாக அடித்து வெளியில் எடுத்துட்டோம். ஓகேங்களா? வெளியில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எட்ஜஸில் இருக்க பிசுறு எல்லாத்தையுமே கட் பண்ணி வெளியில் எடுக்கையில் இப்போ இதை ரெண்டையும் ஃபோல்டிங் இப்படி வச்சு பார்க்கணும் கரெக்டாக இருக்கான்ட்டு. ஸோ இப்படி ரெண்டுமே ஈவனாக வந்தோன்னா நம்ம என்ன பண்ணணும்னா இதை தனியாக எடுத்து வச்சுட்டு
இதுக்கு நம்ம காது வந்து ரெடி பண்ணணும். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா அர்க்கட் பண்ணி எடுக்கிறேன். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம காது சென்டர் பாயிண்ட் வேணும் இல்லையா, அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபோல்டிங் போட்டுட்டு நாலாக மடிச்சுட்டு இந்த மாதிரி ஆப்போசிட்டில் 4 வந்துருச்சு பார்த்திங்களா. இந்த மாதிரி நம்ம நாடாவுக்கு நம்ம காது ரெடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இன்ச்சஸ் நான் கிளாத் எடுத்திருக்கேன். ஸோ இங்கிட்டு 1/4 இன்ச்சஸ் இங்கிட்டு 1/4 இன்ச்சஸ் மடிச்சுட்டு நடுவில் அப்படியே மடிக்கையில் நம்மளுக்கு ஆல்ரெடி நம்மளுக்கு ஆஃப் இன்ச்சஸ்க்கு நம்மளுக்கு நாடா ரெடி ஆகுது பார்த்திங்களா. ஸோ இந்த மாதிரி ரெண்டையுமே ஈவனாக மடிச்சுட்டு நேர் தையலாக விடணும். ஸோ எட்ஜஸில் தான் விடணும். நீங்கள் வந்து சென்டரில் கொண்டு போய் விட்டிங்கனாலும் நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு காதுக்குமே நம்ம ரெடி பண்ணணும். இது வந்து நான் வந்து உங்களுக்கு குட்டி பேக்கு தான் நான் இப்போ சொல்கிறேன். ஆனால் வந்து பெரிய பேக் ரெடி பண்ணுறதுக்கும் சேம் மெத்தடு தான். ஸோ நான் வந்து சைஸு சின்னது, ஸோ நீங்கள் சைஸு பெருசு, அவ்வளோதான். பிக் சைஸு வேணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய மெஷர்மெண்ட் வந்து எவ்வளோ பிக்கில் வேணுமோ அவ்வளோ பிக் சைஸு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு மெத்தடு, ஃபார்முலா, ப்ரொசீஜர் எல்லாமே சேம் தான். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு நீங்கள் பிக் சைஸ் மாறும்போது நம்மளுடைய நாடா காது வைக்கிற பிக் சைஸும் சேஞ்சஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிளாத் இருக்கு இல்லையா? ஸோ இந்த கிளாத்தை நான் என்ன பண்ணுறேன்னா ஆல்ரெடி இந்த ஒரு 1/4 இன்ச்சஸ்க்கு உள் பக்கமாக மடிச்சுட்டு உள்ள தையல் ஓட்டியிருக்கோம் இல்லையா, அந்த தையலில் தான் நம்ம ஸ்டிச்சிங் கொடுக்கணும். இந்த மாதிரி நல்லா ரஃப் அடிக்கணும். ஓகே, ரஃப் அடித்ததுக்கப்புறம் இந்த நாடா காது இருக்கு இல்லையா, இந்த காதை நம்ம என்ன பண்ணணும், அப்படியே டேர்ன் பண்ணிவிட்டு கீழேயும் ஒரு 1/4 இன்ச்சஸ் மட்டும் உள்ளே மடிங்க. ஏன்னா பிசுறு வெளியில் தெரியக்கூடாது. ஸோ அது ஒரு ஃபினிஷிங் இருக்காது. அதனால் ஃபினிஷிங் இருக்கிறதுக்காக தான் நம்ம அந்த 1/4 இன்ச்சஸ் வந்து உள் பக்கமாக மடிக்கிறோம். ஸோ இப்போ மடிச்சுட்டு இதை என்ன பண்ணணும்னா இதை மறுபடியும் இந்த சைடு வந்துட்டு இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு கரெக்டாக ப்ராப்பராக அடித்து காட்டுறேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அடிக்கணும். ஓகேவா? இந்த ரஃப் அடித்ததுக்கப்புறம் இந்த பிசுறெல்லாம் இருக்கும். ஸோ இந்த பிசுறு எல்லாமே கம்ப்ளீட்டடாக வெட்டிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஒரு ஃபினிஷிங் கிடச்சிருச்சு. ஸோ அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் நம்ம இதை ரெடி பண்ணலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில்
இப்போ இந்த ஆப்போசிட் சைடும் நம்ம என்ன பண்ணுறோம், சேம் அதே தான். 1/4 இன்ச்சஸ் நம்ம என்ன பண்ணுறோம், உள் பக்கமாக மடித்து வைக்கல நம்மளுக்கு வந்து பாருங்கள் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் ரஃப் அடிச்சுக்கணும். ஓகேவா? அங்கே பாருங்கள், நல்லா நீங்கள் ரஃப் அடிக்கிறதுல தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நார்மலாக ரஃப் அடிக்கிறதுனா ஃபஸ்ட்டு என்னென்னா நம்ம ரிவர்ஸு. ஸோ நம்மளுடைய ஸ்டிச்சிங் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு ஸோ போகணும். இதுதான் நம்ம ரஃப் அடிக்கிறது, கட் அடிக்கிறதுன்னு சொல்லுவோம். ஸோ அதனால் இது வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா சேம் அதே மாதிரி ஒரு 1/4 இன்ச்சஸ் உள் பக்கமாக வச்சுட்டு
இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் தையலை ஓட்ட ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் வைக்கிறேன் பார்த்தீங்களா. வச்சதுக்கப்புறம் லைட்டாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச்சிங் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு ஸ்டிச்சிங் வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம இதை வந்து என்ன பண்ணிட்டோம், கரெக்டாக ப்ராப்பராக நம்ம எடுத்துட்டோம். ஸோ ஸ்டிச்சிங் ரஃப் அடிச்சுட்டு எடுக்கிறோம். எடுத்ததுக்கப்புறமா பார்க்கலாம் இது எப்படி வந்திருக்குன்ட்டு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி எல்லாமே எட்ஜஸ் பிசுறு எல்லாமே கட் பண்ணிக்கணும். ஏன்னா எப்பயுமே ஒரு பர்ஃபெக்டாக ஃபினிஷிங் ஸ்டார்டிங்லேருந்து கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து கஜ்ஜா முஜ்ஜான்னு நீங்கள் தைக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் வந்து போட்டுட்டு பிசுறாகவும் நீங்கள் ஒரு கஸ்டமருக்காக இருந்தாலும் கொடுக்கக்கூடாது. ஓகேவா? இது வந்து நம்ம இது மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இந்த சைடு ஆப்போசிட்டில் காது வச்சுருக்கோம், இந்த சைடு ஆப்போசிட்டில் காது வச்சுருக்கோம். இப்போ இது ரெண்டையுமே நம்ம என்ன பண்ணணும், நான் உள்ளே இருக்க பிசுறு எல்லாமே வெட்டிட்டேன். வெட்டினதுக்கு அப்புறமா இதையும் இதையும் எடுத்து மேலே வச்சுட்டோம்னா ரெண்டு சென்டர் வந்துருச்சா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு 1/2 இன்ச்சஸ் வந்து அவுட்லைன் துணி வெளியில் விட்டுட்டு நீங்கள் நல்லா ரஃப் அடிச்சுட்டு லாஸ்ட் எண்டு வரைக்கும் நீங்கள் நிப்பாட்டி நல்லா ரஃப் அடிக்கணும். ஓகேவா? ஸோ இது மாதிரி நீங்கள் இந்த ஆப்போசிட் சைடும் நீங்கள் ட்ரை பண்ணணும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணும்போது என்னாகும், பார்க்க நீட்டாக ஒரு பேக்கு ரெடி ஆயிரும். ஸோ இப்போ பாருங்கள், இதை நான் வந்து கீழே 1/2 இன்ச்சஸ்க்குலேருந்து மேலே 1/2 இன்ச்சஸ் வரைக்குமே ஒரே ஸ்ட்ரெயிட் லைனாக தான் நம்ம விட்டுருக்கோம். ஸோ எண்டு டு எண்டு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த உள்பக்கமாக திருப்புறப்ப இந்த கார்னர் மூளை இருக்கு இல்லையா, ஸோ இந்த மூளையை நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் கை வச்சிங்கன்னா மடக்கிற டைப்பில் வரும். இது எதுக்காகன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் ஒரு திங்ஸ் வைக்கிறீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும், அப்படி இல்லைன்னா அது ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது இந்த ஸ்டிச்சிங் போடலைன்னா. அதனால் நான் உங்களுக்கு அந்த ஸ்டிச்சிங் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், உள்ளே கையை விட்டுட்டு அந்த மூளை இருக்கு இல்லையா, அந்த மூளையில் மடித்து விட்டு லைட்டாக ஒரு 1/2 இன்ச்சஸ்க்கு மட்டும் நீங்கள் ஸ்டிச்சிங் போட்டுக்கோங்க. ஓகேவா? உங்கள் பிக் சைஸுனால் ஒரு 1 இன்ச்சஸ் 1.5 இன்ச்சஸ் நீங்கள் சேர்த்தி போடும்போது ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, உங்களுக்கு இது நல்லாவே தெரியுதா? இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைனாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ நம்ம உள்ளே கை விட்டு வெளியில் திருப்பும்போது பார்த்திங்கன்னா ஒரு குட்டி அழகான பேக் ரெடி ஆயிடுச்சா. ஸோ இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது பிகினர்ஸுக்கான ஒரு வீடியோ தான். இதில் நிறைய உங்களுக்கு டிப்ஸு நான் சொல்லியிருப்பேன். இதில் வந்து இந்த தையல் போட்டதுனால உங்களுக்கு இந்த பேக்கு ஸ்ட்ரெயிட்டாக இருந்துக்கும். ஓகேவா? பார்க்க நீட்டாக இருக்கும். அதாவது நீங்கள் இந்த நடுவில் இந்த லாஸ்ட் எண்டு நீங்கள் தையல் போடலை அப்படின்னா என்ன ஆகும்னா, ஒரு மாதிரி உங்களுக்கு திங்ஸ் வச்சிங்கன்னா அந்த பேக் வந்து ஸ்டிஃப்னஸ் நிற்காமல் கீழே கீழே விழுகும். இப்போ நீங்கள் இதில் வந்து நான் ஒரு சின்னதாக ஒரு டிசி மார்க்கர்லாம் போட்டு காட்டுறேன் பாருங்கள், நீட்டாக இருக்கா? இது மாதிரி நீங்களும் உங்களுக்கு வந்து பேக்கு தைக்கணும், சாரீ ஓரடிக்கிற டிப்ஸு, உங்களுக்கு நிறைய இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். நம்மளுடைய சேனல் வந்து எப்பயுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பெண்களுமே வாழ்க்கையில் முன்னுக்கு வாங்க, சம்பாதிங்க, தையல் ஃபீல்டில் நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து எஃபர்ட் போட்டிங்கன்னா உங்களோட ஃப்யூச்சர் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். வாழ்க்கையில் யாரையும் டிபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாமல் வாழ்க்கையில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிச்சிங் பண்ண எல்லா பேக்குமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்மளுடைய சேனல் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் பண்ணணுன்னா, தெரியாத விஷயங்கள் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் இன்னும் பெட்டராக சந்திப்போம்.